இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. முதலில் நாம் பார்க்க இருப்பது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது டேஷ் ஆகும். ஆ எழுவாய், ஆ செயப்படுபொருள், இ பயனிலை, ஈ வேற்றுமை. சரியான விடை ஈ வேற்றுமை. இரண்டு, எட்டாம் வேற்றுமை டேஷ் வேற்றுமை என்று அழைக்கப்படுகிறது. ஆ எழுவாய், ஆ செயப்படுபொருள், இ விழி, ஈ பயனிலை. சரியான விடை ஈ பயனிலை. அடுத்து உடனிகழ்ச்சி பொருளில் டேஷ் வேற்றுமை வரும். அ மூன்றாம், ஆ நான்காம், இ ஐந்தாம், ஈ ஆறாம். சரியான விடை அ மூன்றாம். நான்கு, அறத்தான் வருவதே இன்பம் இத்தொடரில் டேஷ் வேற்றுமை பயின்று வந்துள்ளது. அ இரண்டாம், ஆ மூன்றாம், இ ஆறாம், ஈ ஏழாம். சரியான விடை ஆ மூன்றாம். ஐந்து, மலர் பானையை வனைந்தாள் இத்தொடர் டேஷ் பொருளை குறிக்கிறது. அ ஆக்கல், ஆ அளித்தல், இ கொடை, ஈ அடைதல். சரியான விடை ஆ ஆக்கல். அடுத்து நாம் பார்க்க இருப்பது பொருத்துக. மூன்றாம் வேற்றுமை மண்ணால் குதிரை செய்தான். நான்காம் வேற்றுமை இராமனுக்குத் தம்பி இலக்குவணன். ஐந்தாம் வேற்றுமை ஏவுதல் கலையில் சிறந்தவன். ஆறாம் வேற்றுமை பாரியினது தேர். ஒன்று இ, இரண்டு ஆ, மூன்று ஈ, நான்கு ஆ. அடுத்து நாம் பார்க்க போவது சிறுவினா. ஒன்று, எழுவாய் வேற்றுமையை விளக்குக. விடை: எழுவாயுடன் வேற்றுமை உருபுகள் ஏதும் இணையாமல் எழுவாய் தனித்து நின்று இயல்பான பொருளைத் தருவது எழுவாய் வேற்றுமை என்பர். இதனை முதல் வேற்றுமை என்றும் கூறுவர். எடுத்துக்காட்டு: பாவை வந்தாள்.
குருவினா இரண்டு. நான்காம் வேற்றுமை உணர்த்தும் பொருள்கள் யாவை? விடை: கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை. அடுத்து நாம் பார்க்க இருப்பது குருவினா மூன்று. உடன் நிகழ்ச்சி பொருளில் என்றால் என்ன? விடை: வினை கொண்டு முடிகிற பொருளை தன்னிடத்தும் உடன் நிகழ்கிறதாக உடையது உடனிகழ்ச்சி ஆகும். ஒடு, ஓடு ஆகிய மூன்றாம் வேற்றுமை உருபுகள் உடன் நிகழ்ச்சி பொருளில் வரும். எடுத்துக்காட்டு: தாயோடு குழந்தை சென்றது. அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர்.